எனவே மேசராசியிலிருந்து ராசி இருப்ப கழிச்சிட்டோம். பதினேழு முப்பத்தி ஆறு, பதினேழு நாழிகை ஐம்பத்தி ஆறு நாடி வந்துருச்சு. அடுத்து ரிஷபராசி இருப்ப கழிக்கிறோம். ரிஷபராசி கழிக்கும் போது அதையும் பஞ்சாங்க பக்கத்தில் அடுத்த பக்கத்தில் எடுத்து பாருங்க, ரிஷபராசி இருப்பு இருக்கும், அதை போட்டு கழிச்சிட்டீங்க. அது இங்கே பாருங்க, அஞ் மேலே பதினேழு ஐம்பத்தி ஆறில் அஞ்சை கழிக்கிறேன் ஒன்று மிச்சம். இங்கே அஞ்சில் நாலு கழிக்கிறேன் ஒன்று மிச்சம். இங்கே பதினேழுல நாலு போனால் மூ மூணு, ப பதிமூணு வந்துருச்சு. அப்படியே எடுத்து வச்சாச்சு, பதிமூணு இறக்கிட்டேன் அப்படியே. அடுத்து மிதுன ராசி இருப்பு பஞ்சாங்கத்தில் அதுக்கு அடுத்த பக்கத்தில் இருக்குது, அதை அப்படியே எடுத்துக்கோங்க. பதினொன்றில் அஞ்சு போனால் ஆறு, இங்கே ஜீரோ இருக்குது. இங்கேருந்து அறுபது வினாடி எடுத்துகிட்டு வரேன். ஒரு நாளி எடுத்து அறுபதுன்னு நினச்சிக்கோங்க, அறுபது வினாடி. அந்த ஆறு வினாடியில் அறுபதில் ஒன்று போனோன்னா ஐம்பது, இங்கே அஞ்சு இறக்கிட்டேன். இங்கே எவ்வளோ இருக்குது? பன்னெண்டு இருக்குது. பன்னெண்டில் அஞ்சு போனால் ஏழு. அடுத்து கடகராசி இருப்பை கழிக்க போகிறோம். அது பஞ்சாங்கத்தில் அடுத்த பக்கம், அதுக்கு அடுத்த பக்கத்துக்கு போங்க, கடகராசி இருப்பு கொடுத்துருப்பாங்க, அதை அப்படியே எடுத்து பாருங்க. அப்படியே ஆறை இறக்கிட்டேன். அஞ்சில் மூணு போனால் ரெண்டு, ஏழில் அஞ்சு போனால் ரெண்டு. அப்போது உயிர் என்பது பதினெட்டு நாளைக்கு முப்பது வினாடி ஒவ்வொரு ராசியாக கடந்து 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 கரெக்டாக பதினெட்டு நாளைக்கு எங்கே வருது? கடகராசியை கடந்து சிம்ம ராசியில் சென்றது ரெண்டு நாளைக்கு இருபத்தி இருபத்தி ஆறு வினாடி போயிருக்குன்னு மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிம்மத்தில் சென்றது அப்படின்னு கேட்டால் ரெண்டு இருபத்தி ஆறு அப்படின்னு மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ சிம்ம ராசியை கழிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுன்னா சிம்ம ராசி பரிமாண இருப்பு எவ்வளவு? பஞ்சாங்கத்தில் அஞ்சு நாளிகை பதினஞ்சு வினாடின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அஞ்சு நாளிகை பதினஞ்சு வினாடியை நம்ம கழிக்க முடியாது. எனவே லக்கணம் என்ற ராசி சிம்மம் அப்படின்னு நம்ம உறுதி பண்ணிட்டோம். லக்கணம் ராசி சிம்மம் என்பது கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஆனால் சிம்ம ராசியில ஒன்பது நட்சத்திர பாதம் இருக்கு. அதுல எந்த பாதத்தில் இருக்குங்கிறதுக்காக நமக்கு சிம்மத்துக்குள்ள சென்றது ரெண்டு நாளை உயிர் தான் இது. ரெண்டு நாளைக்கு இருபத்தி ஆறு நாடி அங்கிருந்து கழிச்சிட்டு வந்து உள்ள போயிருக்கு சிம்ம ராசிக்குள்ள. இது எவ்வளவு தூரம் போயிருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு சிம்ம ராசியுடைய பரிமாணம் அஞ்சு நாளைக்கு பதினஞ்சு வினாடி. இதுக்குள்ள எங்க இருக்குன்னு கவனிக்கிறதுக்கு நம்ம அடுத்த விஷயத்தை பார்க்க போறோம். நம்ம அதை என்னன்னு பார்க்கறதுக்கு நம்ம பார்ப்போம். இதை கொண்டு வந்து சிம்மம் இங்க நம்ம விதி அஞ்சை வந்து லக்கணம்ன்ற ராசி சிம்மம்ங்கிற காண்டு இங்கே எழுதி சிம்மம்னு எழுதி வச்சிருக்கோம். நம்ம அடுத்த ஆடியோ வீடியோவில் வந்து என்னோட பார்க்க போகிறோம், லக்கணம்ன்ற நட்சத்திர பாதத்தை பார்க்கறதுக்கு அடுத்த பரமா பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.